இந்த பதிவானது சிம்ம ராசிக்காரர்களை பற்றின ஒரு சில விஷயங்கள், இது நாள் வரைக்கும் கடந்து வந்த பாதைகள் எப்படி இருக்கு, இதற்கு மேற்பட்டு உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் எப்படி ஏற்பட போகுது அப்படிங்கிறத ஒரு எளிமையான மூலமாக பார்க்கலாம் பாருங்க. சிம்ம ராசியில் 3 நட்சத்திரங்கள் இருக்குதுங்க. மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்கள் சிம்ம ராசியில் இருக்குதுங்க. பொதுவாக எந்த நட்சத்திரம் எந்த யோகத்தை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் எந்த திசையில் பிறக்கிறீங்களோ அந்த தசையானது உங்களுக்கு எப்பெல்லாம் நடக்குதோ அந்த காலகட்டம் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய காலமாக இருக்குங்க. மக நட்சத்திரத்தில் சிம்ம ராசிகள் பிறந்தால் அது கேது தசையில பிறந்திருப்பீங்க. கேதுவோட அம்சத்தில் இருக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். இதனாலேயே கேது புத்தி வரும்பொழுது உங்களுக்கு பெரிய மாற்றம் கிடைக்குங்க. மாற்றம் அந்த டைம் ஒரு மாற்றம், பலவித மாற்றங்கள் இருந்தாலும் அந்த டைம் மாற்றம் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதில் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, மக நட்சத்திரமானது ஒன்றை இழந்துதான் இன்னொன்றை பெற முடியும். ஒரு நல்லது நமக்கு நடக்கலைன்னா ஏதோ ஒன்றை நம்ம இழக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்பட்டுடுங்க மக நட்சத்திரத்துக்கு. இல்லைங்க, எனக்கு இழப்பே எனக்கு வேண்டாங்க, நிறைய இழப்புகளை என்னால் தாங்கிக்கவே முடியல, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்றது ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இறைவன் நமக்கு அப்படித்தான் விதிக்கப்பட்ட விதியாக இருக்குது. எதையாவது ஒன்று எடுத்துக்கிட்டு தான் ஏதாவது ஒன்று கொடுக்கணுன்ற மாதிரியான அமைப்பு தான் உங்களுக்கு கேது தசையில் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்க. ஏன்னா கேது தசையில் பிறக்கும் பொழுதே இறைவன் உங்களுக்கு விதி பயனாக என்ன சொல்றாருன்னா, சில விஷயங்களை எதிர்த்து வாழக்கூடியவர்களாக இருப்பீங்க, எதிர்த்து போராடக்கூடியவர்களாக இருப்பீங்கன்னு அவர் கணிச்சிடுறார். பிறக்கும் பொழுதே அந்த கணிப்பின் மூலமாகத்தான் நமக்கு அமையுதுங்க எல்லாமே. ஏன்னா எதிர்ப்புகளோடு வாழக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரமாக தான் இருக்குங்க. ஏன்னா பல இடங்களில் உங்களுக்கு எதிர்ப்புகள் உருவாகி இருக்கலாம். நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், குடும்ப உறவுகளாக கூட இருக்கலாம். வேற வழியே இல்லாமல் சில இடங்களில் எதிர்ப்புகள் வந்துட்டே தான் இருக்கும். தவிர்க்க முடியாத ஒன்றாகத்தான் உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் இருக்கீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி உங்களுக்கு சூட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ எந்த மாதிரியான அமைப்பெல்லாம் நீங்கள் கடந்து வந்திருக்கீங்கன்னு இப்போ புரிய ஆரம்பிக்கும். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, மகராசிக்கு மக நட்சத்திரத்துக்கு எதிர்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குன்றது தான். ஏன்னா நிறைய எதிர்ப்புகளோடு வாழக்கூடியவர்களாகத்தான் இது நாள் வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரு போராட்டமாகவே இருந்துகிட்டு இருக்கும். காரணம் என்னன்னா, யாருமே உங்களுடன் உண்மையாக இருப்பவர்கள் இல்லை. எல்லாரும் ஒரு மாதிரி போலி முகங்களோடு உங்க கூட இருக்கிறதுனால அந்த எதிர்ப்பை சமாளிக்கிறதுக்கே உங்களுக்கு பெரிய கவலையாக இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதே போல சிம்ம ராசிக்காரர்களுடன் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே, இதில் எல்லா நட்சத்திரத்துக்கும் பொதுவாகவே சொல்கிறேங்க, சிம்ம ராசிக்காரர்களுடன் இருப்பவர்கள் அத்தனை பேரும் உங்களுடன் இருக்கக்கூடிய ஆதாயங்களை தேடுவதற்காக தான் இருக்காங்க. ஆனால் அது உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது.
உங்களால் நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியாது. நான் சொன்னால் கூட நம்ப மாட்டீங்க. அதெல்லாம் கிடையாதுங்க, என் கூட இருக்கிறவங்க எல்லாம் உண்மையானவங்க, எனக்காக விசுவாசமாக செயல்படக்கூடியவங்க தான் நீங்கள் இன்னைய வரைக்கும் நினச்சிட்டு இருப்பீங்க. நான் சொன்னாலும் அதை நம்ப போகிறதே கிடையாது. இருந்தாலும் இதுதான் உண்மை. நல்லா யோசிச்சிங்கன்னா அது உண்மையா என்னன்னு உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இதில் வந்து மகன் நட்சத்திரத்தை நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருந்து ஹேண்டில் பண்ண வேண்டிய இடத்துல வச்சுருக்காரு. இப்போ எல்லா விளைவுகளுமே உங்களுக்கு கொஞ்சம் எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கும் பொழுது, பக்கத்தில் இருக்கும் பொழுது கவனமாக இருக்கணும். பக்கத்தில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கக்கிட்டலாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்தாகணுங்க. மக நட்சத்திரக்காரர்கள் கேதுவில் பிறக்கிறதுனால விநாயகரை தொடர்ந்து வழிபாடு செய்து வந்தீங்கன்னா வாழ்க்கை சிறப்பானதாக மாறுங்க. வீட்டை சுற்றி கூட பிள்ளையார் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட எங்கெல்லாம் நீங்கள் கண்ணை திறந்து கண்ணை மூடி பார்க்கறதா கூட விநாயகர் இருக்கிற மாதிரி ஃபோட்டோ, விநாயகரோட சிலைகள், குட்டியாக சின்ன சின்ன சிலைகள் அதெல்லாம் வாங்கி வீடு முழுக்க கூட வைக்கலாம். மக நட்சத்திரத்துக்கு அப்படி ஒரு அம்சத்தை வந்து கேது பகவானால் உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கணும்னா விநாயகர் வழிபாடு உங்களுக்கு சிறப்புங்க. ஏதோ ஒரு விதத்தில் விநாயகருடன் நீங்கள் வந்து தொடர்புல இருந்துகிட்டு இருக்கா மாதிரி தான் இது நாள் வரைக்குமே இருக்கும். பல பேர் வந்து விநாயகரை தான் முழுமையாக வழிபாடு பண்ணிகிட்டு இருப்பாங்க, இயல்பாகவே வரும் அதெல்லாம். ஒரு சிலர் வந்து இப்போ இதற்கு மேல் மாற்றிக்கிட்டு விநாயகரை வழிபாடு செய்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் பல மடங்கு மாறுங்க. விநாயகரை பார்க்கும் பொழுதெல்லாம் உங்களுக்கு யோகம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. அதே போல் மகன் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த வயசில் நீங்கள் வந்து சிறப்பாக இருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா சின்ன வயசு முழுக்க உங்களுக்கு கொஞ்சம் உங்களுடைய சந்தோஷம் இல்லாத ஒரு அமைப்பாக இருக்குங்க. கஷ்டமாகவே இருக்கிற சூழ்நிலை ஏற்படும். இதே வயசு ஏறும் பொழுது ஏற ஏற உங்களுக்கான ஒரு அனுபவம் கிடைக்கும். ஏன்னா வயது முதிர்ச்சி ஆக ஆக பல இடங்களில் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும் பொழுது சில தெரியாமல் இருந்த விஷயங்கள் எல்லாம் புரிதல் ஏற்படுங்க. இதனால உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா அனுபவத்தினால் உங்களுக்கு வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்பட்டு யோகக்காரர்களாக மாறுவீங்க. அதே போல சிம்ம ராசிக்காரர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 45 நாட்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்க. இந்த 45 நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா நல்ல மாற்றம் தரக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு செவ்வாய் பகவான் இப்போ உங்கள் ராசியிலேயே வராருங்க. இதனால பல மாற்றங்கள் ஏற்படும். அந்த 45 நாட்கள் உங்களுக்கு விடாமுயற்சி செய்தால் வாழ்க்கையில ஜெயிக்கலாம். அதாவது எது ஒண்ணுமே எனக்கு கிடைக்காது, நான் வந்து ராசி இல்லாதவன், எதுவுமே எனக்கு பலிக்காது, நான் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டே தான் இருப்பேன் அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். அதனால் அதை நினைக்காமல் நான் ஜெயிச்சிருவேன், நான் எல்லாத்தையும் பார்த்துருவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை மாறும். இந்த 45 நாட்கள் வந்து உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்குதுங்க. இப்போ நினைக்கணும் நீங்கள், இப்போ நீங்கள் மனசார அதை தான் நினைக்கணும். என்னன்னு கேட்குறீங்களா? எனக்கு எல்லாம் கிடைக்கும், எனக்கு எல்லாம் மாறும், நான் லக்கு தான், எனக்கு எல்லா லக்கு இருக்குது, என்னால் மற்றவங்க வாழ்வாங்க அப்படிங்கிற உறுதி வரணும். மற்றவங்க என்னை பாராட்டுவாங்க, உங்களெல்லாம் நான் என்ன செய்கிறேன் பாருங்க, உங்கள் முன்னாடியெல்லாம் நான் வாழ்ந்து காமிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சால் மட்டும்தாங்க வாழ முடியும். இல்லைன்னா எப்பயுமே எதிர்மறை எண்ணங்கள் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும் பொழுது நேர்மறை ஆற்றல் வராமல் தவிடு பொடியாக போயிடும். அதனால் முடிந்த வரைக்கும் என்னால் முடியும், நீங்கள்லாம் ஒரு ஆளே கிடையாதுன்னு மற்றவங்களை நீங்கள் துச்சமாக நினைத்தால் மட்டும்தாங்க வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க முடியும். உங்கள் மூளை என்ன நினைக்குதோ, உங்கள் மனசு என்ன நினைக்குதோ அத்தனையும் செயல்படக்கூடிய காலகட்டமாக இந்த 45 நாள் இருக்குது. அது எதை நினைக்கணுன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். எப்படி நினைக்கணும், எதை நினைக்கணும், எதை வெற்றி பெறணுங்கிறத நீங்கள் தான் முழுமையாக நினைத்து முழுமையாக சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா இந்த காலகட்டம் நீங்கள் எதிர்மறையாக நினைச்சாலும் சரி, நேர்மறையாக நினைச்சாலும் சரி, அதை நான் உங்கள் கையிலே விடுறேன். ஏன்னா நான் சொல்ல வேண்டியதை நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அதை எப்படி எடுத்துக்கிட்டு போயிட்டு நீங்கள் சரி பண்ணணும், எதை நம்ம கரெக்ட் பண்ணிக்கணுன்றதை நீங்கள் தான் சிந்திச்சு அதன்படி செயல்படணும். இதை எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. நான் எப்படியெல்லாம் செஞ்சுருக்கேன் நீங்கள் போட்டால் தான் எனக்கும் தெரியும். சுக்கிர தசையில் பிறந்தவர்கள் தான் பூர நட்சத்திரங்க. சிம்ம ராசியிலே அடுத்ததாக பார்க்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம். சுக்கிர தசையில் அவங்க பிறந்திருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு சுக்கிர தசை வரும் பொழுது பல மாற்றங்கள் ஏற்படுங்க. அவங்க வாழ்க்கையில் பல மாற்றங்கள், எதிர்பார்த்த சில விஷயங்கள் நன்மையாக முடியும். எதையெல்லாம் இவங்க எதிர்பார்த்துட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் மாறுறதுக்கான காலகட்டம் எப்பன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சுக்கிர தசை நடக்கும் பொழுது பல மாற்றங்கள் ஏற்படும். சுக்கிர தசைனா என்ன நினச்சிக்கிறாங்கன்னா எல்லாரும் பணம் வந்து அப்படியே கொட்டும், பணமாக இருக்குன்ட்டு. பணமாக இருந்தால் மட்டும் அதை எப்படிங்க செயல்படுத்த முடியும்? அது முடியாது. பணம் வந்துட்டால் மட்டும் நீங்கள் எப்படி செயல்படுத்த முடியும் இருக்கு. ஆனால் உங்கள் மனதிற்குள் ஒரு வைராகியம்லாம் கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். ஏன்னா பணத்தினால் ஒரு பிரயோஜனமும் பூர நட்சத்திரத்துக்கு கிடைக்காது, இதுதான் உறுதி. ஏன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பூர நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் புரியும். இப்போ அவங்களுக்கு புரிதல் இருக்கும். இப்போ நான் சொல்லும் பொழுது அவங்களுக்கு ஆமாம் அப்படிங்கிறது அவங்களுக்கு உண்மைன்றது தோண ஆரம்பிக்கும். காரணம் என்னன்னா எவ்வளவு பணம் இருந்தாலும் அவங்களுக்கு அதில் ஒரு மாற்றமும் இருக்காது, ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அது அவங்களுக்கான செயலாகவே இருக்காது.
ஏன்னா பணத்தை வச்சுக்கிட்டு மட்டும் என்ன பண்ணிட முடியும்? 3 வேளை தான் சாப்பிட முடியும். எந்த ட்ரெஸ் உங்களுக்கு பிடிக்குதோ அதை தான் போட முடியும். காசு இருக்குதுன்னு சொல்கிறதுக்காக தங்கத்திலேயா நம்ம ட்ரெஸ் பண்ணிக்க முடியும்? சாதாரண பருத்தி ஆடைகள் தானேங்க நம்ம உடம்பு கேட்குது. சாப்பாடு மட்டும் என்ன, 3 வேளைக்கு மேலே அடுத்த வேளை சாப்பிட்டா நமக்கு செரிக்காமல் போயிடும். அதனால் எவ்வளவு பணம் இருந்தாலும் பூர நட்சத்திரக்காரங்களுக்கு அதில் ஒரு திருப்தியெல்லாம் பெருசாக கிடைக்காதுங்க. அவங்களோட எய்ம் ஃபுல்லாக எதில் இருக்குன்னா, வெற்றி அடையணும், நான் எதையாவது சாதிக்கணும், நான் சரியாக போகணும், நானும் எல்லாத்துலேயும் நிமிர்ந்து நிற்கணும், மற்றவங்க முன்னாடி கௌரவமாக இருக்கணுங்கிற வெறியோடு இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம். அவங்களுக்கு அப்படி தான் தோணும். அந்த பணத்தெல்லாம் அவங்க பொருட்டாவே எடுத்துக்கவே மாட்டாங்க. பணத்தை ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இழந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க, வந்தாலும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு மற்றவங்களை கஷ்டப்படுத்தவும் மாட்டாங்க. அந்த ஒரு நல்ல குணமும் இவங்களுக்கு இருக்குது. ஆனால் இவங்களோட வைராக்கியம் ஃபுல்லாக எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஜெயிக்கணும், நான் ஜெயிக்கணும். அது படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் நல்லா படிக்கணும்னு தான் நினைப்பாங்க. நல்லா படிச்சுட்டு நான் முதன்மை மாணவனாக வரணும் தான் எதிர்பார்ப்பாங்க. அதே போல் வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அந்த செய்கிற வேலையில எல்லாம் மரியாதையாக இருக்கணும், கௌரவமாக இருக்கணும், எனக்கு உயரிய வேலை கிடைக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த உரிய அந்தஸ்துக்கு போகணுன்னுவாங்க. அதே போல் ஒரு சில பூர நட்சத்திரக்காரங்கள் அரசாங்க பணிக்கு போகணும்னு ஒத்த காலில் நின்று போராடுவாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பணியை வாங்குவதற்கு அவ்வளோ முயற்சி, முழு முயற்சி பண்ணக்கூடியவர்கள் அவங்க தாங்க. இப்போ இதில் என்ன தெரியுது? சுக்கிரனால் பணம் மட்டும் கொட்டிடலாம் கிடையாது. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல ஒரு செயல்பாட்டை கொடுப்பதற்கான காலகட்டமும் இருக்குதுங்க. ஏன்னா சுக்கிர திசையில் பிறந்த பூர நட்சத்திரக்காரங்க அவங்க எதுவுமே பண்ணிக்க மாட்டாங்க, ரொம்ப எளிமையாக இருப்பாங்க. அதுவும் அவங்களுக்கு ஒரு எளிமையான தோற்றத்தோட எளிமையாக ஆடை அணியறது, எளிமையாக சாப்பிட்றது, எளிமையாக பேசுறது, சாதாரணமாக இருப்பாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு நிறைய உதவிகளை செய்யக்கூடியவர்கள், மற்றவங்களுக்கு ஆடை நிறைய எடுத்து கொடுத்து போட்டு பார்ப்பாங்க. கூட இருக்கிறவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம். எல்லா விதத்திலும் உயர்ந்த குணத்திற்கு சொந்தக்காரர்கள் யாருன்னா பூர நட்சத்திரம். அவங்கள கூட அவங்க பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. எனக்கு இது போதும், சாதாரணமாக இருக்கிறது எனக்கு பழகிடுச்சு, சிம்பிளி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னுவாங்க. அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி. பூர நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க தெரியுங்களா? தேஜஸாக இருப்பாங்க. சாதாரண ஒரு நூல் சேலை தான் கட்டுவாங்க. அந்த ஒரு பருத்தி ஆடைகளை தான் அவங்க அணியிற மாதிரி இருக்கும். பார்க்கும் பொழுதே தெய்வ கடாட்சம் தெரியும். அந்த அளவுக்கு பூர நட்சத்திரக்காரங்களோட இயல்பு அதுதான். ஏன்னா ஆண்டாள் பிறந்தது இல்லையா, ஆண்டாளோட தேஜஸ் இருக்க தானே செய்யும். அதுதான் இவங்களுக்கு. பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மனசுல ஒரு வைராகியத்தோட இருப்பாங்க. லக்ஷ்மி கடாட்சம் இவங்களுக்கு எப்பயும் இருந்துகிட்டு இருக்கும். வைராக்கியமாக இருப்பாங்க. அவங்களோட இலக்கை அடையணுன்றதுக்காக அவங்க அவ்வளோ போராட்டமாக வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, போராடிக்கிட்டே இருப்பாங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எந்த விதத்திலும் சலிச்சிக்கவே மாட்டாங்க.
இதுதான் பூரத்துக்கு உரிய ஒரு செயலாக இருக்குதுங்க. ஏன்னா வயசு ஏறும் பொழுது சிறு வயதில் அவங்களுக்கு அது தெரியாத விஷயமாக இருந்தாலும் வயது ஏற ஏற இவங்களுக்கு என்ன வேணுங்கிறதுல தெளிவாக இருப்பாங்க. இவங்களுக்கு கிடைக்கணும், எனக்கு வந்து உரிய மரியாதை கிடைக்கணும், உரிய அங்கீகாரம் கிடைக்கணும், பொருளாதார ரீதியாக நான் சிறப்பாக இருக்கணும், எனக்கான வேலை, எனக்கான உறவுகள் அப்படி சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் எய்ம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தான் வச்சுருப்பாங்க இவங்க. ஆனால் இது எல்லாமே அவங்களுக்கு பிடிக்குங்க. இது எல்லாமே ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கணுன்றது எல்லாமே பிடிக்கும். ஆனால் அதை அனுபவிப்பாங்களான்னு அனுபவிக்க மாட்டாங்க. அவங்க சாதாரணமாக இருப்பாங்க, ரொம்ப சிம்பிளாக தான் இருப்பாங்க. உயர்ந்த இடத்துல இருக்கணுன்ற எண்ணங்கள் மட்டும் உயர்வாக வைத்து செயல்படுவார்கள். வெறும் தரையில் படுத்து கூட தூங்குவாங்க. எங்கே போனாலும் சாதாரணமாக இருப்பாங்க, சாதாரணமாக நடந்துக்குவாங்க. அவங்கள பார்க்கும்பொழுது நமக்கு பிரமிப்பாக கூட இருக்கும். இந்த பூர நட்சத்திரத்துக்கு அப்படி ஒரு உரிய ஒரு நல்ல பண்புகள் அதுதாங்க. ஏன்னா அவங்க இலக்குக்காக வந்து போராடக்கூடியவர்கள் தான். அந்த இலக்கை அடையணும்னா என்ன வேணும்? பொருளாதாரம் வேணும், பணம் வேணும் நமக்கு. அதனால அந்த பணத்தை அதனால தான் அவங்க நேசிக்கிறாங்க. பணத்தை வேணுன்றது என்ன ஏன் ஏற்படுதுன்னா அதனால தான் பணம் வேணும், அது இருந்தால்தான் நமக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் அதை நோக்கி பயணம் பண்ணுறாங்கக்கோசரம் அவங்க மற்றவங்க முன்னாடி எல்லா இடத்துலையும் நான் தான் அப்படின்னு நிரூபிக்கணுன்றதுக்காக கிடையவே கிடையாது. இதுதான் இவங்க இயல்பு. இது ஒன்றே ஒன்று தாங்க. இந்த 45 நாட்களுக்குள் நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்திக்கணும்னு நினச்சிங்கன்னா எந்த இடத்திலும் தலை வணங்கவே வணங்காதீங்க. உங்களோட எய்ம் என்னவோ அதை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த 45 நாட்கள் உங்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதனால இப்போ எதை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணணுன்ட்டு ஏற்கனவே முடிவு பண்ணியிருப்பீங்க. அந்த பிளான்ல இருந்து வெளியே வராதிங்க. மற்றவங்கள உங்கள் பிளானுக்கு உள்ளே இழுக்காதீங்க. மற்றவங்க பிளானுக்குள்ளே நீங்களும் போகக்கூடாது. நீங்கள் என்ன போட்டு வச்சுருக்கீங்களோ அந்த திட்டத்தின் வழியாக செயல்பட்டீங்கன்னா இப்போ ஜெயிக்கலாங்க. உங்களுக்கு எய்ம் தானே முக்கியம். நான் இதை வெற்றி அடையணும் அப்படின்னு பல நாளாக எதையோ நினச்சி சிந்திச்சிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் செயல்படுவதற்கான காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தை நீங்கள் தவறாமல் பயன்படுத்துறீங்க. இந்த 45 நாட்கள் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய காலமாக இருக்குது. நல்ல மாற்றத்திற்கான காலம். அந்த நீங்கள் பயணம் பண்ணணும், அதுக்குள்ளேயே இருக்கணும், வெளியே வரவே கூடாது. எதை நோக்கி செய்தாலும் எது செய்தாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. புரியும், கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிக்கும், படிப்படியாக மாற்றங்கள் ஏற்படும். இதையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவிச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் கமெண்ட்டில் போடுவீங்க, நீங்கள் சொன்னது சரிதான், நீங்கள் சரியான அமைப்பு தான் எனக்கு சொல்லியிருக்கீங்க, இதனால தான் எனக்கு புரிதல் ஏற்பட்டிருக்கு, இந்த காலகட்டத்தை நான் கவனமாக கொண்டுட்டு போகிறேன்னு எனக்கு நீங்கள் போடுவீங்க. ஏன்னா 40 வயதிற்கு மேல் தான் பூர நட்சத்திரத்துக்கெல்லாம் வாழ்க்கை மாற்றமே ஏற்படுங்க. அது வரைக்குமே உங்களுக்கு புரிதல் இல்லாமலேயே பல விஷயங்கள் உங்களை விட்டு போயிருக்கலாம். இப்போ 40 வயதிற்கு மேல் கடந்தவர்கள் எல்லாம் உச்சாணி கொம்புக்கு போறீங்கன்னு அர்த்தம். அதற்கு கீழே இருக்கிறவங்க அதை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம்.
அதான் நீங்கள் 80 வயது கடந்தவர்களாக இருந்தால் வெற்றியாளர்களாகத்தான் இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் வெற்றி ஆரம்பித்தது 40 வயசுல தான் ஆரம்பிச்சிருப்பீங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கான முழு பலன் கிடைக்கும் பொழுது அவ்வளவு சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா உரிய அங்கீகாரம் எந்த வயதில் கிடைத்தாலும் நிம்மதி நிம்மதி தான், சந்தோஷம் சந்தோஷம்தான். ஏன்னா எதெல்லாம் எதிர்ப்பாக இருந்ததோ அது அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக வந்து உங்கள் பக்கத்திலேயே இருக்குங்க. எதையெல்லாம் நினச்சி நீங்கள் பயந்துருப்பீங்க, எதையெல்லாம் நினச்சி கவலைப்பட்டீங்களோ அது எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிருக்கும். உங்களுக்கான வெளிச்சம், பிரகாசம் அது அத்தனையும் தெரியக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த 45 நாட்களில் வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன ஒன்றே ஒன்றுனா உங்களுடைய ரகசியங்களை நீங்கள் வெளியே சொல்லக்கூடாதுங்க. எந்த எய்ம் வச்சுருக்கீங்களோ அதை உங்கள் மனசுலேயே வச்சுக்கிட்டு அதை மட்டும் நீங்கள் எப்படி செயல்படுத்தணும்னு மட்டும்தான் யோசிக்கணும். அதை விட்டுட்டு அதை மற்றவங்க கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் நம்ம செயல்படுத்தினா வெற்றி அடைஞ்சிடலாம்லாம் நினச்சிங்கன்னா ஒன்றும் வேலைக்கே ஆகாதுங்க. அது நடக்காமல் போவதற்குத்தான் அத்தனை வழிகளும் கூட இருக்கவங்க செய்வாங்க. நீங்கள் நடந்து முன்னேறிட்டீங்கன்னா யாருக்கும் பிடிக்கலைங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் அப்படிதான் இருக்குது. நீங்கள் யாருக்கெல்லாம் பாவம் பார்க்குறீங்களோ அவங்க தாங்க திருப்பி உங்களுக்கு தேவையில்லாத நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டு போகிறது. பாவமே பார்க்காதீங்க, யாருக்குமே பாவம் பார்க்காதீங்க. எல்லாம் நடப்பது நன்மைக்கேன்னு நினைங்க. அப்போதான் மாற்றம் உங்களுக்கு வரும், இல்லைன்னா மாற்றம் மற்றவங்களுக்கு தான் போகும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிர தசை மகாலட்சுமியின் அனுகிரகம் முழுசாக கிடைக்கும். அது எப்படின்னா அதுக்குள்ளே நீங்கள் வந்துடணும், அந்த வெற்றிக்குள்ளே நீங்கள் வந்துடணும். வந்துட்டீங்கன்னா அது கடைசி வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்குங்க. உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் சூரிய தசையில் பிறந்திருப்பாங்க. உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு ஆரம்பத்தில் போராட்டம் தாங்க. ஏன்னா இது சிம்ம ராசிக்கு இது பொதுவான ஒன்றாகவே இருக்குதுங்க. ஆரம்ப காலகட்டம் ஒரு உங்களுக்கு படிகள் சரியா இல்லாமல் இருக்கும், போகிறதுக்கான வழிவகைகள் சரியா இல்லாமல் இருக்கும். ஆனால் போக போக உங்களுக்கான பலன்கள் கிடைச்சிரும். ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கக்கூடியதுங்க. உத்திர நட்சத்திரத்துக்கு ஒரு படி ஏறினா 2 படி கீழே இறங்குறாங்க. என்னங்க ஒரு வாழ்க்கை இது எனக்கு அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் ஏற்படும் மாதிரி தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் நான் தாங்க பெரிய ஆளாக இருக்கணுமே. ஏன்னா நான் தான் வந்து எல்லாரையும் தூக்கி விட்டுருக்கேன், எல்லாருக்கும் வழிவகை செஞ்சுருக்கேன், மேலே ஏற்றி விட்டுருக்கேன். ஆனால் கடைசியில் என் நிலைமை பாருங்கள், நான் இப்படியே தான் இருந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் இருக்கும் உங்களுக்கு. உண்மையா இல்லையான்னு யோசிச்சு பாருங்க. உத்திரம் வந்து ஏறி இறங்கக்கூடிய அமைப்பாகவே தாங்க இருந்துகிட்டு இருக்கு. உத்திர நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் நீங்கள் சிவன் வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றம் ஏற்படுங்க. சிவனை மட்டும் விட்டுறக்கூடாது. சிவனுடைய அம்சமான சூரியனுடைய புத்தியில பிறந்ததுனால நீங்கள் சிவன் வழிபாடு செய்ய செய்ய மாற்றங்கள் ஏற்படும். சிம்ம ராசியில் 1ஆம் பாதத்தில் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிலரோட பேச்சை நீங்க கேட்டாக வேண்டிய சூழ்நிலை தாங்க இருக்கும்.
வீராப்பே இருக்கக்கூடாது. அந்த இடத்துல நீங்கள் இருந்து தான் ஆக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு தான் ஆகணும். ஆனால் உங்களுக்கும் தோணும், இவங்க பேச்செல்லாம் நம்ம கேட்டு அதன்படி செயல்படணும்னு உங்களுக்கு தோணும். இருந்தாலும் சூழ்நிலை உங்களை அதிலிருந்து வெளியே எடுத்துட்டு வந்துடும். சூழ்நிலை உங்களை அதுக்குள்ளேயே வச்சிருக்காது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களை நீங்கள் வெளியே, ஏன்னா முன்னேற முடியாமல் தடைகளாக வந்து சேரும் அந்த சூழ்நிலைகள், அதிலிருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. இதனாலேயே உங்களுக்கு பலகீனங்கள் அதிகமாக ஏற்பட்டுருங்க. யாரையெல்லாம் தூக்கி நிறுத்துனீங்களோ அவங்களால தாங்க உங்களுக்கு பிரச்சனைகளே வரும். அவங்களே உங்களை தூக்கி எறிஞ்சு பேசக்கூடிய இடமாக மாறிடும். அது உங்களுக்கு பெரிய சங்கடங்களை ஏற்படுத்துங்க. ஏன்னா ஒருத்தவங்களை நீங்கள் தூக்கி நிறுத்துறீங்கன்னா அவங்க எவ்வளோ உரிய ஆட்களாக இருப்பான்னு உங்களுக்கு தெரியும், அவங்க எவ்வளோ முக்கியமானவர்கள்னு தெரியும். அந்த முக்கியமானவர்கள் உங்களை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்காம உங்களுடைய நல்ல முயற்சிகளை எல்லாத்தையும் அவங்க வந்து தூக்கி போட்டு அடுத்த வேலையை பார்ப்பாங்க. உங்களை ஒரு பொருட்டாக எடுத்துக்காத பொழுது ரொம்ப சங்கடப்படுவீங்க, மன அழுத்தம்லாம் ஏற்படுங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த 45 நாட்களில் உங்களுக்கு மாற்றம் ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்குது. ஒன்றே ஒன்று தாங்க, உங்களோட தகுதியை மட்டும் எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கவே கொடுக்காதீங்க. இது மட்டும்தான் நீங்கள் செய்யணும். யார் முன்னாடியும் எதுவுமே இல்லைன்ற மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்தாதீங்க. எல்லாமே இருக்குதுன்ற மாதிரியான விட்டு கொடுக்காம அங்கே நிற்கணும். என்னாலேயும் முடியுங்கிற சூழ்நிலையை ஏற்படுத்தி காமிக்கிற மாதிரினா நிற்கணும் நீங்கள். ஏன்னா நீங்கள் எப்பொழுதும் வாழ்நாள் முழுக்கவே நீங்கள் தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் நீங்கள் ஒன்றே ஒன்று தாங்க செய்யணும். ஒன்றும் இல்லைங்க, மற்றவங்க முன்னாடி நீங்கள் ஜெயிக்கணுங்கிறது நினச்சிங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் தான் சொல்லணும். அவங்க சொல்லி நீங்கள் கேட்கக்கூடாது. நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்கணும். கேட்டால் அவங்களுக்கு நல்லது, கேட்கலனாலும் விட்டுடலாம். ஆனால் அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்கக்கூடாது. மற்றவங்களுக்கு நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா ஒரு இடத்துல உங்களுக்கு சூழ்நிலை சரியில்லை, பிடிக்கல, அங்கே இருக்கக்கூடிய ஆட்களால் நமக்கு பிரச்சனை பிடிக்கலன்னா அந்த இடத்துல இருந்து நீங்கள் விலகும் பொழுது உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படாது. விலகாதீங்க. அதுக்குள்ளேயே இருந்து யார் உங்களுக்கு பிரச்சனை பண்ணுறாங்களோ அவங்கள விளக்கிறதுக்கு இல்லை அவங்கள சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சரி கூட பண்ண வேணாம், அவங்கள அங்கேருந்து போக வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி மட்டும் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு காலத்தாலும் வெற்றி தாங்க. இதுதான் சிம்ம ராசியினே உடைய பலமே. இதுதான். மற்றவங்களை ஒழுங்கு இல்லாதவர்களை விரட்டி விடுவது தான் உங்களுக்கு பலமாக ஒன்றாக இருக்குங்க. அந்த இடத்துல இருந்து நாம போயிடலாம், யாராவது எப்படியா போட்டு நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு பலகீனம் ஏற்படும். ஏன்னா நீங்கள் விலகி போகும்போது தோல்விகள் ஏற்படுவதற்குத்தான் வாய்ப்பு இருக்குது. யார் உங்களுக்கு பிரச்சனையோ அவங்கள அந்த இடத்துல இருந்து தூக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க ஒன்றுமே இல்லைங்க, சிவனை வழிபாடு பண்ணிட்டு எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. வாழ்க்கையில் நீங்கள் வந்து எந்த இடத்திலும் அவமானப்பட மாட்டீங்க. சிவன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான வழிபாடாக இருக்குங்க. ஒன்னே ஒன்று தாங்க, எது சம்பாதிச்சு வச்சாலும் உங்களுக்கு நிற்காது, தங்காது. அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தா அது உங்களுக்கு பிரயோஜனப்படவே படாதுங்க.
ஏன்னா உங்கள் பேரில் இருக்கக்கூடிய அத்தனையும் உங்கள் கைக்கு வரக்கூடிய பணங்கள் அத்தனையுமே செலவாகக்கூடிய வாய்ப்பாக தாங்க இருக்குது. இந்த 45 நாளைக்கு நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருந்தாகணும். ஏன்னா எதுவாக இருந்தாலுமே இந்த காலகட்டத்தில் வரவு எவ்வளவு இருக்கோ அவ்வளவு செலவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஃபேமிலியை மட்டும் கொஞ்சம் நீங்கள் கைக்குள்ளே வச்சுக்கிற மாதிரி பாருங்கள். குடும்பத்தை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. குடும்பத்தால் உங்களுக்கு பலம் ஏற்படும், பலகீனம் கிடையாது. உங்களுக்கு குடும்பத்தால் மட்டும்தாங்க பலம், பக்க பலமாக இருக்கிறாங்க. ஆனால் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் சொல்வதை கேட்கும் அளவுக்கு நீங்கள் அவங்கக்கிட்ட நல்லபடியாக நடந்து அதன்படி செயல்பட்டுட்டாங்கன்னா உங்கள் குடும்பம் ஓஹோன்னு இருக்குங்க. வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய இடமாக மாறிடும் அந்த இடம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலகட்டம் என்பது உங்களுக்கு ஜீரோவாக இருந்தாலும் காலங்கள் போக போக நிறைய கற்றுக்கிட்டு அதில் இருந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படுங்க. உங்களை யாரும் ஜெயிக்க முடியாத இடத்துக்கு எப்போ போவீங்கன்னா வயது ஆன பிறகுதாங்க. வயது இருக்கக்கூடியவர்கள், அந்த 30 வயதிற்குள் இருக்கக்கூடியவர்கள் பல விஷயங்களில் இழப்பு இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஏமாற்றங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களை சங்கடப்படுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏமாறுற மாதிரி இருக்கும். யாரும் உங்களுக்கு சரியான வழிவகை சொல்ல மாட்டாங்க. ஆனால் வயது முதிர்வு ஏற்பட ஏற்பட பல மாற்றங்கள் ஏற்படும். எதையெல்லாம் நினைத்து செய்தீர்களோ அத்தனை வாய்ப்பும் உங்களுக்கு தேடி வரும். அத்தனை நல்லதும் உங்களுக்கு நடந்துடும். இப்போ 45 நாட்களில் நீங்கள் சரியான அமைப்பு இருக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரக்காரர்கள் விநாயகர் வழிபாடு தொடர்ந்து 45 நாட்கள் தீபம் ஏற்றி வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பல மடங்கு மாற்றம் ஏற்படும். அதாவது 45 நாட்கள்னு சொல்கிறது ஒரு மண்டலம் கூட கணக்கெடுத்துக்கோங்க. 48 நாட்கள் செய்து பாருங்கள், வாழ்க்கையில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படாது. சாதாரண விஷயமாகத்தாங்க உங்களுக்கு தெரியும். ஆனால் இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக செஞ்சிட்டிங்கன்னா ஒரு நாள் கூட இடைவிடாமல் நீங்கள் செய்து பாருங்கள், வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். ஆனால் அவ்வளவு சோதனையாக இருக்கும். ஒரு செயலை செய்யும் பொழுது உங்களுக்கு முழுசாக கிடைக்குமானா கிடைக்காது. அவ்வளவு சோதனைகள் ஏற்படும். சோதனைகள் மேலே சோதனையாக தான் இருக்கும். எப்படியோ போயிட்டு சாதனையாக நீங்கள் வரணும்னா தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. அதே போல் பூர நட்சத்திரக்காரர்கள் என்ன பண்ணலான்னாக்கா மகாலட்சுமிக்கு நெய் தீபம் தினம்தோறும் ஏற்றி வச்சுட்டு வாங்க. அதே மாதிரி 48 நாட்கள் ஒரு மண்டலம் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மாற்றம் பல மடங்கு முன்னேற்றமாக இருக்கும். நெய் தீபம் தொடர்ந்து ஏற்றணும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, மகாலட்சுமிக்கு நீங்கள் தொடர்ந்து ஏற்றும் பொழுது உங்கள் வாழ்க்கை பெரிய மாற்றம் ஏற்படும். அதே போல் உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் சிவன் வழிபாடு செய்தீங்கன்னா, முதல் பாகம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்கள் உத்திரம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சிவனால் பல மடங்கு மாற்றம் ஏற்படுங்க. வாழ்க்கையில் எதையெல்லாம் கடந்து வந்துட்டீங்களோ அது அத்தனையும் கிடைக்கும். சிலது கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு கூட கிடைக்கும். ஆனால் அந்த மன உறுதியோடு செய்யணுங்க. சிம்மராசிக்காரர்கள் மன உறுதியோடு 48 நாட்கள் தீபம் ஏற்றி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் தாங்க சாதனையாளர்கள். பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் எங்களால் அந்த டைம்ல சில நேரங்களில் எங்களால் ஏற்ற முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு பதிலாக வேறு யாரையாவது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் உங்கள் பேரை சொல்லி அங்கே தீபம் ஏற்றி வச்சுட்டு வந்தாங்கன்னா அதுவும் கணக்கு தாங்க. ஏன்னா குடும்பத்திற்காக பாடுபடக்கூடியவர்கள் தான் சிம்மராசி. குடும்ப உறுப்பினர்கள் மட்டும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்துட்டாங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. வெற்றி அடைவதற்கான காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இதுதாங்க உங்களுக்கு பொற்காலமாக அமையுது.